தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, அறிவியலுடைய கூற்றின் அடிப்படையில காற்று நிறைந்த ஒரு பந்தை நீங்க தண்ணிக்குள்ள என்னதான் முக்குனாலும் அது என்ன பண்ணும்?
மேல வரும்ல.
மேல வரதான் செய்யும்.
பூ பந்தை யாருந்தான் பொத்தித்தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான்.
என்ன தலைவா, ஸ்கிரிப்ட் இல்லாம டப்புன்னு வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து போட்டு எழுதுவா. சோ அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள், அவரை வந்து நீங்க என்னதான் உள்ள அமுக்குன்னு நினைச்சாலும் கூட, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் என்னதான் நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்களை வம்பிழுத்து பேசினாலும் கூட, நான் பேச மாட்டேன், உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, இது டிவிகே விசஸ் டிஎம்கே கிடையாது அப்படின்ற மாதிரி நழுவி போய்கொண்டே இருந்தார் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா தற்பொழுது அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல் உருவாகியிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கூட பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார். அந்த விடயங்கள் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இது அனைத்தையுமே மொத்தமாக இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
என்ன தலைவா, என்ன பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்குது. நான் ஏதோ ஒரு கோணத்துல பேசினா நீங்க பாட்டை எடுத்து போட்டு இன்ட்ரோடக்ஷன் ஹைலைட் பண்ணி விட்டீங்களே.
யதார்த்தமா வந்து தெளிவா பதார்த்தமா படிச்சுட்டேன்.
சரி, ரைட் ரைட், வாழ்த்துக்கள்.
அது எப்படி பூ பந்தை போய் பொத்தி பொத்தி தண்ணிக்குள்ள வச்சா அமுக்க முடியுமா?
முடியுமா?
அது மேல வந்துரும்ல.
முடியாது.
அது பந்து வரும் தண்ணி மேலதான்ற மாதிரிதான் இன்னைக்கு வந்து விஜயோடைய மக்கள் செல்வாக்கு அப்படியே மேல வந்துகிட்டே இருக்கு.
ஓகே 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 ஓகே. சரி, வந்து இதை நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ணி பேச வேண்டிய சூழல் வந்து இருக்குது.
ம் ம்
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே அவர் வந்து ஓப்பனா என்ன டிக்ளேர் பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி.
இது எத்தனை தடவை அவர் சொல்லுவார்.
ஆமா, சொல்லிட்டாரு. என்னுடைய அரசியல் எதிரி யாரு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி முதல் மாநாட்டை என்ன பண்றாருன்னா டிக்ளேர் பண்றாரு.
ஆமா,
ஆனா அப்பவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்பார்த்தார்கள். ஆனா என்னுடைய எதிரி நீ கிடையாது அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யூடியூபர்ஸை விட்டு பதிலடி கொடுக்க வச்சாங்க.
ஏப்பா யூடியூபர்ஸு இங்கிட்டு நண்டு சிண்டு எல்லாம் கட்சி வச்சிருக்க யாருன்னே தெரியாது. லெட்டர் பேடு கட்சி எல்லாம் வந்து அப்படியே விமர்சனம் பண்ண வைக்கிறது
பாயிண்ட் யார் இங்க எட்டு பண்ண சொன்னே எனக்கு யாரு கருணா சேவத்துக்கு வராரு, அவரெல்லாம் விட்டு பேச விட்டாங்க இல்ல. சோ அதுக்கு பின்பாக இரண்டாவது மாநாடுல, இரண்டாவது ஒரு கூட்டத்துல அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு நபர்கள் கட்சிகளுக்கு இடையில் மட்டும்தான் போட்டியே, ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு டிக்ளேர் பண்ணாரு.
டிஎம்கே.
அதுக்காச்சும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பதிலளித்தார்களா அப்படின்னு கேட்டோம்னா பதில் அளிக்கவில்லை.
அப்பதான் சீமான் போய் முதலமைச்சரை சந்திக்கிறார்.
சந்திக்கிறார்.
அப்படியே முதலமைச்சரை வந்து சந்திச்ச விட்டு வந்த உடனே அப்படியே விஜய் எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படியெல்லாம் சீமான் பேசுறார்.
இப்ப இந்த பாலிடிக்ஸை வந்து பார்வையாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் வந்து யூடியூபர்ஸை விட்டு விஜய்க்கு பதிலடி கொடுக்க வச்சு தேக்கமடைய வைத்தார்கள்.
இதுல
ஆனா அதுல ஓவர் கம் பண்ணாரு. அடுத்து சீமான் போன்ற கைக்கூலிகளை அழைத்து வந்து பேச வைத்தார்கள். அதுலயும் விஜய் அவர்கள் ஓவர் கம் பண்ணாரு. சோ அதற்கு பின்பாக அவர் அடுத்த கட்ட நிகழ்வுகள்ல, அடுத்த கட்ட கூட்டங்கள்ல அவர் பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க தான் என்னுடைய எதிரியே, அரசியல் எதிரியே அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு. அதற்கு பின்பாக எம்எல்ஏக்கள் பேசுவதற்காக முன்னாடி வராங்க.
சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள், அதுக்கடுத்து அமைச்சர் பெருமக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். கடைசியா முதலமைச்சரே அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார்.
பதில் சொல்ல நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்.
எப்ப சொன்னாரு? செப்டம்பர் 13
செப்டம்பர் 13ஆம் தேதி விஜய் அவர்கள் அந்த பேரணி ஆரம்பிச்ச உடனே பதில் சொல்ல முன்னாடி வராரு.
முன்னாடி வர்றாரு.
ஸோ இதுல ஒரு பாலிடிக்ஸ் நீங்க ரொம்ப நுட்பம் நோட் பண்ணணும் தோழர். அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி நடைபெற்ற அந்த பேரணி, அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயருடைய பிரச்சாரத்தும், இதுல ஒரு ரொம்ப மைன்யூட்டான ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. நீங்க நோட் பண்ணீங்களா அதை?
சொன்னா தானே தெரியும்.
ரொம்ப மைன்யூட்டான பாலிடிக்ஸ். அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி காலையிலிருந்து அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளிலுமே விஜயருடைய முகம் பிராண்டிங்கா மாறுது.
ஆமா,
எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே விஜயுடைய முகம் பிராண்டிங்கா மாறுது. அது மட்டும் கிடையாது, யூடியூப் சேனல் எல்லா இடத்துலயுமே விஜயுடைய முகம் பிராண்டிங்கா மாறுது.
ஒரு நாள் ட்ரெண்டிங்க ஒட்டுமொத்த சேனலையும் ஆக்கிரமிப்பு செய்தது விஜய். அதை இல்லை என்று மறுக்க முடியவில்லை.
ஆமா, விஜய். ஆமா. சோ அதற்கு பின்பாக என்ன பண்றாங்கன்னா, இந்த இடத்துலதான் வந்து அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வியூக வகுப்பாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒட்டுமொத்தமா இன்னைக்கு எல்லா இணையதளத்தையும் விஜய் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாரு, ஒட்டுமொத்த மீடியாக்களையுமே வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாரு. அப்படியே பட்சத்துல இது இப்படியே விட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எல்லா ஊடகங்களையும் விஜய் கைப்பற்றி விடுவார். அதனால நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அப்பதான் முதல் முதலாக நம்ம சிஎம் அவர்களை வாய் திறக்க வைக்கிறாங்க. அது விஜய்க்கு எதிரா.
அதுக்கு காரணம் அது எப்படி தெரியுமா? ஒரு ஒட்டுமொத்த ஊடகமே விஜய் பக்கம் திரும்புகின்ற அளவுக்கு அவருடைய களப்பணி அமைந்தது.
ம் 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 ம்
யாருடைய களப்பணி? விஜய். விஜய் வந்து எப்படி எப்படி கட்டம் கட்டினாங்கடா, 7 மணிக்கு மேல பேச மாட்டாரு, 6 மணிக்கு மேல பேச மாட்டாரு.
6 மணிக்கு மேல.
டே 12 மணிக்கே பேசிட்டாப்புல விஜய்.
ம் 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 அது நைட்டு 12 மணிக்கு.
நீங்க என்ன ஒரு நரேட்டிவ் செக் பண்ணீங்க? ஆமா, நீங்க என்ன நரேட்டிவ் செக் பண்ணீங்க? 6 மணிக்குள்ள வெளியில வர மாட்டாரு, 6 மணிக்குள்ள எங்கேயும் பேச மாட்டாரு. ஆனா என்ன பண்ணாரு?
ம்.
இரவு 12 மணிக்கு மிரட்டி விட்டாப்புல.
பெரம்பலூர்ல. ம் ம்
அப்படியே ஒட்டுமொத்த அந்த நரேட்டிவையும் ஒரே நைட்ல காலி பண்ணிட்டாப்லங்க.
காலி பண்ணிட்டார். அதேதான் அதேதான். சோ அதைத்தான் நம்ம சொல்ல வந்தோம். அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் கூட பேச வைத்திருக்கின்றார் விஜய், பேச வைத்திருக்கின்றார் விஜய். அதாவது அன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்கள் எல்லாத்தையுமே வந்து விஜய் கைப்பற்றி விட்டார். அப்ப அதை வந்து நம்ம டைலூட் பண்ணணும் அப்படின்னா வேற எந்த ஒரு செய்திகளை போட்டாலும் இந்த மீடியாக்கள் டைலூட் ஆக மாட்டாங்க.
விஜயோடைய செய்தி வந்து டைலூட் ஆகாது. அதனாலேயே என்ன பண்ணாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஸ்டேட்மெண்ட் பேச வைக்கிறாங்க. அதாவது எங்க கூட இருக்கிற கூட்டங்கள் என்பது கொள்கையுடன் கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லி நேரடியாக விஜயை வந்து சாடாம இலைமறைக்காயாக சாடினார்.
கொள்கை கூட்டணி கூட்டம் இது
சோ அந்த மாதிரி சாடிய உடனே அனைத்து ஊடகங்கள்லயுமே ஒரு 100 ஊடகங்கள் விஜயை போக்கஸ் பண்றாங்கன்னா அதுல 50 ஊடகங்கள் என்ன பண்றாங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய செய்தியை வந்து போக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்னன்னா அதை டைலூட் பண்றாங்க. 100 ஊடகங்களுமே நீ விஜயை போக்கஸ் பண்ணாத, அதுல ஒரு 50 ஊடகங்கள் என்னையும் போக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த வீரியத்தை குறைக்கிறாங்க.
நார்மலைஸ்.
விஜயனுடைய அந்த மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அன்றைய தினத்துக்கான வளர்ச்சி, அதை வந்து என்ன பண்றாங்கன்னா நார்மலைஸ் பண்றாங்க சிஎம் பேச வச்சு.
இந்த இடத்துல அவர் சொன்னாரு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறது, கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டம் ரைட்டு, ஆனால் கொள்கை இல்லாத கூட்டம் என்பது யாரை பார்த்து சொல்றாரு?
ம்
அன்னைக்கு எவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் யார் முன்னால் திரண்டார்கள்?
ம் ம்
விஜய் பின்னால் தான்.
ம் ஆமா.
அப்ப விஜயை வந்து மறைமுகமாக இலைமறை காயா வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சொன்னார் என்பதுதான் உண்மையும் யதார்த்தமும்.
அப்ப விஜய்க்கு வந்த அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை சார்ந்தவங்க யாரும் உங்களுக்கு வாக்களிக்க வேணாமா?
அது கொள்கை கூட்டணி இல்லையா?
வாக்களிக்க வேணாமா? அரசியல் களத்துல மக்களை ஒருபோதும் யாரும் சாட மாட்டாங்க.
ஆமா,
அரசியல் களத்துல ஒருபோதும் மக்களை யாருமே சாட மாட்டாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவரும் சாட மாட்டாங்க.
விஜய் பின்னாடி போனவர்கள்லாம் கொள்கை இல்லாதவர்கள் என்று இப்படி மறைமுகமா பேசுகிற பொழுது அவர்களுக்கு ஆதங்கம் அதிகமாகும். மீண்டும் அவ ஆர்கனைஸ் ஆவதற்கு 100% வாய்ப்பு இருக்கு.
ம் அதான் இப்ப ஒரு கூட்டம் இருக்குது. சரி, இந்த கொள்கை கூட்டம் இல்லைன்னு சொல்றீங்க. ஏன் இந்த கொள்கை கூட்டம் விஜயோடைய வருகைக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டுக்கிருந்தா? யாருக்கு ஓட்டு போட்டுருந்தா? இங்க இருக்கிற ஒரு கழக கட்சிகள் தான் எப்படி இருந்தாலும் போட்டிருப்பான்.
நீங்க சொல்ற கொள்கை கூட்டணி திமுக கூட்டணி அல்லது அதிமுக கூட்டணி, இது எல்லாமே அண்ணாவை நோக்கினாக இந்த இயக்கங்கள் நடைபெறுகிறது.
ஆமா. ம்
அதை வேண்டாம் என்றுதானே இந்த மக்கள் வந்து விஜய் பின்னாடி இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அப்போ வந்து இந்த கொள்கையில் உடன்பாடு இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ம் சிஎம் அவருடைய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அந்த பேச்சினுடைய படிநிலைகளை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது அவர் வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகி தான் என்ன பண்ணியிருக்காரு, தற்பொழுது விஜய் அவர்களை மறைமுகமாக சாடி இருக்கின்றார்.
ஆமா,
நாளை நேரடியாக சாடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா 100% வாய்ப்பு. ஏன் தெரியுமா, இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு சோசியல் மீடியால மிகப்பெரிய வந்து நம்ம பலா கருப்பையாவா இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தோம்னா மணி போன்ற பத்திரிகையாளராக இருக்கட்டும், மிகப்பெரிய ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், இன்னைக்கு ஊடகத்துல பேசுகின்ற எல்லா பேருமே ஆரம்பத்துல விஜய் வருகிற போது அவருக்கு 2% வாக்கு கூட விழுகாது அப்படின்னு சொன்னவர்கள் தான் அத்தனை பேருமே.
ம் பத்திரிகையாளர் மணி அவர்கள். ம் ஆமா ஆமா. ம்
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு 8% வாக்கு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அடுத்து 12% இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ம்
அடுத்து ஒரு 15% வாக்கு இருக்குன்னாங்க.
ம்
அதுக்கடுத்து ஒரு ரிப்போர்ட்டர் 18% சொன்னாங்க. அதுக்கடுத்து இப்ப எல்லா பேருமே ஊடகங்களும் ஜேர்னலிஸ்டும் ஃபைனலா வந்து 30% வாக்குகளை தனித்து பெறக்கூடிய ஆற்றல் விஜய்க்கு இருக்குது என்று இன்னைக்கு நம்ம சொல்லல, உளவுத்துறை சொல்கிறது, ஊடகங்கள் சொல்கிறது, மிகப்பெரிய பத்திரிகை விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்,
ஃபைனலா ம் பெரிய பெரிய அரசியல் ஆய்வாளர்கள் முதற்கொண்டு இதை வந்து பதிவு பண்றாங்க.
பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா திமுக இனி நேரடியாக விஜயை தாக்குகின்ற நிலை உருவாகும்.
கண்டிப்பா. அதாவது இன்னைக்கு கூட வந்து நம்ம ஐ பெரியசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, விஜய் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஸோ அதுலயும் கூட விஜயுடைய பேரை நேரடியாக சொல்லலை. அதே மாதிரி சிஎம் அவர்கள் முன்வைத்த அந்த எதிர்ப்பு பேச்சுகள்லையும் கூட நேரடியாக அவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணல. ஆனா இதுல வந்து ஒரே ஒரு விடயம் மட்டும் உண்மை, விஜய் அவர்கள் தன்னை வருகின்ற 2026 தேர்தல் வரைக்கும் நான் தான் எதிர்கட்சி அப்படின்றத ப்ரூஃப் பண்ணிட்டாரு.
இன்னைக்கே
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க வேண்டிய அத்தனை கேள்விகளையுமே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய வேண்டிய அத்தனை அரசியல்களையுமே இன்னைக்கு விஜய் அவர்கள் தான் பண்ணிக்கிறார்.
பண்ணதுக்கு ஒரு முக்கியமான அந்த விடயத்தை நாங்க கோட் பண்ற இந்த இடத்துல.
ம் ம்
எடப்பாடி இது வரைக்கும் கேட்கல, நீங்க தேர்தல் வாக்குறுதியிலே 505 வாக்குறுதி கொடுத்தீர்களே, செய்தீர்களா அப்படின்னு எடப்பாடி கேட்கல தலைவா.
ம் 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 ஆமா, ஒரு எதிர்கட்சி கேட்கல, எதிர்கட்சி கேட்கல.
ஆனா அது எதிர்கட்சி அல்ல, விஜய் தான் எதிர்கட்சி. அப்ப அந்த அவர் கேட்ட கேள்விக்கு மறுநாளே நாங்க 405 வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம்.
அதுதான் அந்த பதில் சொல்ல வச்சாங்களே, பதில் சொல்ல வச்சாங்களே.
அவர் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துச்சா? வச்சார்ல. அப்ப அவர் தான் எதிர்கட்சியே தலைவர்.
அதான் டிவிகே விசஸ் டிஎம்கே என்று வருகின்ற பொழுது தற்பொழுது டிவிகே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சி.
ஆமா,
ஆமா, இது வரைக்கும் நீங்க ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்களா? இது வரைக்கும்
சொல்லல, ப்ரூஃப் ஆயிருக்குல, ப்ரூஃப் ஆயிருக்குல. நைட்டு கேட்கிறாரு, பகல்ல வந்து பத்திரிகை செய்தியில வருது. 400 இன்னைக்கு பேப்பர்ல படிக்கும் போது பாக்குறேன், அந்த செய்தியை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ம் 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 ம்
இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு 505 வாக்குறுதிகளில் 405 வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டது.
ம் 405 வாக்குறுதிகள்னு அவங்க சொல்றாங்க தலைவா, நிறைவேற்றி இருக்கோம்னு சொல்றாங்க.
ஆமா,
அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா?
அது முடியாது, அது முடியாது.
விடணும்ல. 405 வாக்குறுதிகள், அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது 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 வாக்குறுதிகள் அப்படின்னு 405 வாக்குறுதிகள் வந்து பட்டியலிடுங்க. பட்டியலிட்டு இதை இதை நாங்க செஞ்சிருக்கோம், இத்தனை கிராமங்களை செஞ்சிருக்கோம், இத்தனை நபர்கள் செஞ்சிருக்கோம், இதன் மூலமாக இத்தனை நபர்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்த 405 வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றிருக்கேன்னு சொல்றீங்களே, அதற்கான ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா? ஏன் வெள்ளை அறிக்கை விட சொல்லி அடுத்த பிரச்சாரத்துல கூட விஜய் அவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
100% வாய்ப்பு, 100% வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா எதிர்கட்சி வழி அவதானே பாக்குறாரு.
ஆமாமா, அவர் எதிர்கட்சி தலைவா, எதிர்கட்சி வேலை இல்ல.
ம் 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 ம்
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். அதை அடிச்சு சொல்ற வேற யாருமே இல்ல.
ம் ம் ம்
அவர் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு ரெஸ்பாண்டா பதில் வந்திருக்கு. அப்ப அவர் எதிர்கட்சி தானே இருக்காரு.
ம் ஆமா, இது ஆக்சுவலா வந்து திமுகவே நேரடியாக மக்கள் மன்றத்துல விஜய் கேட்பதற்கு முன்னாடியே முன்வைத்திருக்க வேண்டும், முன்வைத்திருக்க வேண்டும்.
ம் ம்
அவங்க முன் வைக்கவில்லை, அவங்க முன் வைக்கல.
ம்
அப்ப அவங்க முன் வைக்கல அப்படின்னா அப்ப நம்மளை எதிர்ப்பதற்கு யாரும் கிடையாது, நம்மளை நோக்கி கேள்விகள் எழுப்புவதற்கு இங்க யாரும் கிடையாது. அதனால நம்ம வந்து மக்கள் மன்றத்துல சொன்னா என்ன சொல்ல என்ன, நம்ம கொடுத்த வாக்குறுதி எவன் கேட்க போறான் அப்படின்ற மாதிரி ஒரு இருமாப்போட இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த இருமாப்பிற்கு கடிவாளம் போட்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். விஜய் அவர்கள் கேள்வி கேட்டனால நீங்க 404 வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிருக்கோம் பதில் சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருப்பீங்களா? நீங்க சொல்லிக்க மாட்டீங்களா?
இல்ல இல்ல, அன்னைக்கு கேட்ட கேள்வி வந்து இன்னொரு கேள்வி கேட்டாப்ல, நீங்க பழைய ஓய்வூதிய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்கிறோம்னு சொன்னீங்களே அரசு ஊழியர்களுக்கு, அறிவித்தீர்களா செய்தீர்களா என்ற கேள்வி சொல்லுங்க.
ம் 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 சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, அதை தெளிவாக நீங்க விளக்கம் கொடுங்க.
அதுக்கு வந்து சொன்னாரு,
நீங்க ம் ம்
அதுக்கு பிடிஆர் வந்து சொல்லிட்டாரு, பினான்ஸ் மினிஸ்டர் ஆனோன்னே சொன்னாரு, போதிய பணம் இல்லை உங்களுக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டார் ஃபைல.
ம் அப்ப
இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய வஞ்சகம் பாருங்க.
அதத்தான் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தின் போது சொல்றாரு. அதாவது நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள் மட்டும்தான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுப்போம், பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது மட்டும்தான் கொடுப்போம், பாசிபிலிட்டிஸ் இல்லாத விடயங்களை நாங்க வாக்குறுதிகளாக கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்துல பதிவு பண்ணாரு.
அதுல
இப்ப கோயபல்ஸ் ஒருத்தன் இருப்பான் ஹிட்லர் கூட, தெரியுமா? கோயபல்ஸுடைய முக்கியமான வேலையை என்னன்னு பார்த்தோம்னா வாய்க்கு வந்ததை வாக்குறுதிகளா வந்து அறிவிக்கிறது.
சரி,
வாய்க்கு வந்து வாக்குறுதி வந்து அறிவிப்பாப்புல. இதான் வந்து கோயபல்ஸுடைய முக்கியமான வேலை. ஆனா ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக கோயபல்ஸ் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற முடியாத காரணத்தினால ஆட்சி அகற்றப்பட்டது, ஆட்சி அகற்றப்பட்டது. அப்ப கோயபல்ஸ் மாதிரி நீங்க உங்க இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்துருவீங்களா என்று சொல்லாமல் சொல்கின்றார் விஜய் அவர்கள். நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதி மட்டும் கொடு, நீ நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி ஏன் கொடுக்குறேன்னு கேட்கிறாரு.
அதைத்தான் நானும் கேட்கிறேன், நம்மளும் கேட்கிறோம்.
ம் ம்
இப்ப ஒண்ணுமே இல்லை, நேபாளத்துலயும் எவ்வளவு புரட்சி வெடிச்சு.
ம் ம்
நேபாளத்துல வந்து அமைச்சர்கள் ஓடுகிறார்கள், இப்படியே பறந்து ஓடுகிறார்கள், அடித்து அந்த மக்கள் புரட்சி அடிக்குதுன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொல்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றணும்.
ம் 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 காரணம்.
அங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் தான் காரணம்.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு புரட்சிக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்.
ம் ம் ம்
அது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை தலை நீங்க 2 லட்சம் பேரை எத்தனை லட்சம் பேரை வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களே, அவங்கெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ம் ம் கொடுக்கல.
அப்ப அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஒரு புரட்சியா மாறுச்சுன்னா என்ன ஆகும் தமிழ்நாடு?
முதலீடை நாங்க ஈர்த்து கொண்டு வரோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா,
முதலீடு ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்களே, அந்த ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் மூலமாக நீங்க எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி இருக்கின்றீர்கள் என்று வெள்ளை அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமாக வழங்க முடியுமா?
முடியாத தலைவா.
முடியாது.
இன்னொரு முக்கியமான கேள்வி.
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லிடுறேன். இன்னொரு என்ன தெரியுமா, இப்படிதான் பத்திரிகையாளர் வந்து கேட்டாங்க. யார்கிட்ட? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட வெள்ளை அறிக்கை விடுவீங்களா வேலை வாய்ப்புகள் சம்பந்தமா கேட்டாங்க. அதுக்கு வெள்ளை அறிக்கை விடுவது என்பது அது வந்து மரபு அல்ல அப்படின்ட்டாரு. அப்போ விஜய் கட்சிக்காரன் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தப்ப சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார்னா வெள்ளை அறிக்கை விட சொன்னாரு. வெள்ளை அறிக்கை விட சொன்னாரு. வெள்ளை அறிக்கை விட சொன்ன அந்த பழைய காணொலி எடுத்து போட்டு எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது நீங்க கேட்டீங்களே, இப்ப நீங்க ஆளுங்கட்சி ஆயிட்டங்களே, வெள்ளை அறிக்கை விடுங்க பாப்போம், இப்ப மட்டும் மரபு இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்ப
அப்படி பார்த்தோம்னா நீங்க சொல்ற பார்க்கல தூய்மை பணியாளர்களை வந்து அன்னைக்கு போராடிய போது நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அவங்கெல்லாம் பணி நிரந்தரம் பண்றோம் அப்படின்லாம் சொன்னாரு. இல்லையே, பண்ணல.
பண்ணல, ம் ம்
இல்ல என்னாச்சு? தனியார் மையத்தை நோக்கி தான் நடந்திருக்கு.
ம் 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 ம்
இப்ப அந்த மக்கள் போராடுறாங்கல்ல. அதை விட இன்னொரு முக்கியமான விடயம், கிட்டத்தட்ட 7500 கௌரவ விரிவுரையாளர்கள், கெஸ்ட் லெக்சர்கள் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் பணியாற்றுறாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாடு கூடிய அனைத்து அரசு கலைக்கல்லூரிகளும் எங்க யார் மூலமா இயங்குறது?
ம் ம் ம்
கெஸ்ட் லெக்சர் தான் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவர்கள் நாங்கள் பணி நிரந்தரம் செய்யறோம் அப்படின்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் அவங்களுடைய சம்பளத்தினால இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம் பண்ணல.
ஆனா ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? தீர்ப்பு சொல்லியிருக்கு, உங்களுக்கு ஏதாவது செய்யுங்க, குறைந்தபட்ச சம்பளத்தை உயர்த்துங்க, அல்லது வந்து உங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது.
ம்
ஆனா தமிழ்நாடு அரசு வந்து இதுவரைக்கும் வாய் திறக்கல. ஆனா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தோடனே நான் கண்டிப்பா வந்து ஒரு ஸ்கீம்ல கொண்டு வந்து நான் பணி நிரந்தரம் பண்றேன் அப்படின்னு வாக்குறுதி தந்திருக்காரு
இப்ப இந்த இஷ்யூ ஃபுல்லாமே வெளிவருவதற்கான முக்கியமான காரணம் யாரு? விஜய் அவர்கள். நம்ம அதை பதிவு பண்ணி ஆகணும்.
விஜய் அவர்கள்.
அதாவது இந்த இஷ்யூ இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மீது போதாமைகள் நிறைய இருக்கின்றது, வாக்குறுதிகள் நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லி இன்னும் இந்த இஷ்யூ எல்லாமே பூதாகரமாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் விஜய் அவர்களுடைய இந்த வருகை மட்டும்தான். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச அதிமுகவும் திமுகவும் கூட அண்டர்கிரவுண்ட் டீலிங் போட்டிருப்பாங்க. நீ இதை பத்தி மட்டும் விமர்சனம் பண்ணி இதை பத்தி விமர்சனம் பண்ணாத அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே. ஏன்னா எதிர்கட்சியோடைய வேலை என்னங்க, விஜய் பேசுகின்ற விஷயம் எல்லாத்தையுமே எதிர்கட்சி பேசியிருந்துக்கணும்ல. அவங்க பேசாத பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குமோன்னு தோணுதுல.
ஆமா, இவர் ஆட்சிக்கு வந்தாலும் நான் அப்படித்தான் இருப்பேன், நீ ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தான் இருப்பான். நம்ம மேலோட்டமா பேசிக்கிருவோம் அவளை அப்படின்ற மாதிரி கார்பரேட் இதெல்லாம் போய் இதாகுதோ அதை நீ பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது.
நீ இதை பத்தி பேசு, அதை பத்தி பேசாத, நான் அதை பத்தி பேசுறேன், நீ இதை பத்தி பேசாத.
வேற நம்ம பேசி அரசியலா பேசிக்கிறோம், ஓட்டை வாங்கிக்கிறோம்.
ஆமா, சேலம் 8 வழிச்சாலை, சேலம் 8 வழிச்சாலைக்கு வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்று எதிர்கட்சியாக இருந்த பொழுது எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இன்னைக்கு 8 வழிச்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
இல்ல இல்ல
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு, இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
இல்ல இல்ல,
ஸோ இந்த மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு நிலைப்பாடு, இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாட்டோட நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டிருப்பதன் விளைவுகளால விரைவில் விஜய் அவர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இன்று முதலமைச்சர் அவர்கள் மறைமுகமாக வாய் திறந்தாலும் நாளை வெளிப்படையாக வாய் திறப்பதற்கான சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றது.
நாளைக்கு இல்ல தலைவா, வர்ற சனிக்கிழமை. அப்போ ஒரு சம்பவம். இப்ப வந்து முதல் மாநாடு நடத்திட்டாரு, ரெண்டாம் மாநாடு நடத்திட்டாரு, மூணாவது மாநாடு நாலாவது மாநாடு எப்படி நடத்தினாரு? திருச்சியில ஒரு மாநாடு, அடுத்து பெரம்பலூர் அருகில் மாநாடு.
பெரம்பலூர், அரியலூர்
இது மாதிரி வந்து அடுத்த சனிக்கிழமை எந்த
மாநாடு மாநாடுன்னு சொல்றீங்க, அது வந்து பொதுக்கூட்டம் தலைவா, மக்கள் சந்திப்பு.
பொது மக்கள் சந்திப்பு, அது மாநாடா மாறுது.
சரி, ரைட்டு,
மக்கள் சந்திப்பே மாநாடா மாறுற ஒரு இன்னைக்கு வந்து கட்சி இருக்குன்னா அது tamizhaga vetri kalagam. அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா மறுக்க முடியாதுங்க. நம்ம ஏற்கனவே பேசின பல வீடியோக்களை தாங்க மறுபடியும் சொல்றோம். நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, விஜய் அவர்கள் ஒரு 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 விஷயத்தை அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா அதுல பொய் இருந்தா நம்ம சுட்டி காட்டலாம் தாராளமா. நீங்க பேசுறது பொய்யுங்கன்னு சுட்டி காட்டலாம்.
உண்மை இருக்குல்ல,
அவர் பேசுற உண்மை இருக்குல்ல, உண்மை இருக்கிறப்ப நம்ம மக்களுக்காக டீகோடிங் பண்ணி தானே ஆகணும்.
வேற வழி இல்ல.
அதிகார வர்க்கங்களை கேள்வி எழுப்பதானே செய்யணும். எழுப்புவோம், நம்ம எழுப்புவோம்.
மக்கள் நல பணியாளர்களுக்காக இன்னைக்கு எதிர்கட்சி குரல் கொடுத்துருக்கா.
ம் ம் ம்
அதிமுக திமுக தான் மக்கள் நல பணியாளர்கள் போஸ்டிங்கே போட்டாங்க.
ம் ம் ம்
5000 ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க, 3000 ரூபாய் 5000 ஆச்சு, இன்னைக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அவர்களுக்கு ஒரு பணி நிரந்தரம், அவர்களுக்கான ஒரு ஸ்கீம் ஏதாவது இருக்கா தமிழ்நாட்டுல?
ம் ம் அட்ரஸ் பண்ணியிருக்காரு பல விஷயம்.
அதை இன்னைக்கு விஜய் கேட்டார்ல, மக்கள் நல பணியாளர்களுடைய நிலை என்ன, 10,000 வச்சுட்டு எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்?
என்ன எப்படி நடத்த முடியும்? 2 மாசத்துக்கு ஒருக்கா கரண்ட் புள்ளி எடுக்கிறீங்க, ஒரு மாசம் ஒருக்கா கரண்ட் புள்ளி எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க, இப்ப 2 மாசம் ஒருக்கா எடுக்கிறீங்க.
முடியாதுல
இதனுடைய பின்னணி என்ன? ஏழை எளிய மக்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உங்களுடைய வாக்குறுதி என்ன ஆனது கேட்கிறாருல. கேட்கட்டும் கேட்கட்டும்.
கேட்கிறாருல. இந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏறக்குறைய 1.5 கோடி உறுப்பினரை கொண்ட தலைவர் விஜய் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார் என்றால் பதில் சொல்லித்தே ஆகணும்.
ஆமா. சோ வருகின்ற சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை அடுத்த மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் விஜய் கட்சிக்காரர்கள் இருக்குது. நாம மக்கள் மன்றத்துல சொல்ல வேண்டிய தரவுகள் நிறைய இருக்கு, தொடர்ச்சியா நாம சொல்லுவோம். சோ விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு கேள்விகளையும் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது புறக்கணித்தாலும் கூட நம்ம தலைவர் சொன்ன மாதிரி வருகின்ற சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை பதில் சொல்லி தான் ஆக வேண்டும் என்ற சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஸோ பார்ப்போம், அரசியல் களத்துல எல்லாத்தையுமே டீகோடிங் செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.